நடைப்பயிற்சியின் வகைகளும் பயன்களும். முதல் வகை, மெதுவாக நடப்பது. எப்போதும் நடக்கும் சாதாரண, வேகமின்றி சிரமமின்றி நடப்பதாகும். இந்த வகை நடைப்பயிற்சி உடல் வலி மற்றும் சோர்வுகளை போக்கும். உடம்பில் உள்ள தசைகளையும் எலும்பு இணைப்புகளையும் இதமாக்கி காயம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளும். உடல் பருமன் உள்ளவர்களுக்கு ஏற்ற நடையாகும். இரண்டாம் வகை, பவர் வாக்கிங். கைகளையும் கால்களையும் வேகமாக வீசி நடப்பது. இப்படி வேகமாக நடப்பதால் உடம்பில் உள்ள கழிவுகள் எரிக்கப்பட்டு வியர்வை அதிகம் வெளியேறி உடல் சுத்தமாகும். தசைகளும் எலும்புகளும் அதிக வலுவை பெற்று தன்னம்பிக்கையை அளிக்கும். இந்த பவர் வாக்கிங் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு ஏற்ற நடையாகும். மூன்றாம் வகை, ஜாகிங். நடக்கும் முறையில் இருந்து சற்று வித்தியாசப்பட்டு மிதமாக மிக மிக மெதுவான ஓட்டமாக மாறும். அதனால் நிறைய ஆக்சிஜன் நுரையீரலுக்குள் சென்று இரத்தத்தை சுத்தப்படுத்தி இதயத்திற்கு அனுப்புகிறது. அதே சமயம் தேவையில்லாத கழிவுப் பொருட்களை வெளியேற்றி உடம்பில் உள்ள ஒவ்வொரு அணுவையும் சுத்தம் செய்யும். தினசரி அரை மணி முதல் ஒரு மணி நேரம் வரை ஜாகிங் செய்யலாம். இந்த மூன்று வகை நடைப்பயிற்சிகளையும் தினமும் அரை மணி நேரம் கலந்து செய்தால் நீண்ட நாட்கள் நோயின்றி வாழலாம்.